அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு மருத்துவம் படிக்க பத்து சதவீதம் இடஒதுக்கீடு, நூற்றி ஐம்பத்தி ஏழு பள்ளிகள் சிபிஎஸ்இ பள்ளிகளாக மாற்றப்பட்டுள்ளது. மற்ற பள்ளிகளும் விரைவில் மாற்றப்படும் என்றும் அரசு சிபிஎஸ்இ பள்ளி ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாக இந்திரா நகரில் இந்திரா காந்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றதில் பங்கு பெற்ற முதல்வர் ரங்கசாமி இவ்வாறு கூறினார். மேலும் தொடர்ந்து அங்கு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு இலவச மடிகணினி, இலவச மிதிவண்டி மற்றும் இலவச மழை அங்கி உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்த நிகழ்வில் முதல்வர் ரங்கசாமி, கல்வி அமைச்சர் நமச்சிவாயம், அரசு கொறடா ஆறுமுகம், ரமேஷ் எம்எல்ஏ, பள்ளி கல்வி இணை இயக்குநர் சிவகாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினர். தொடர்ந்து முத்திரையர்பாளையம் இளங்கோ அடிகள் அரசு பள்ளியில் நூற்றி தொன்னூற்றி ஒன்பது மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், நாற்பத்தி ஏழு மாணவர்களுக்கு இலவச மழையங்கி உட்பட நாற்பத்தி ஏழு மாணவர்களுக்கு சைக்கிள் உள்ளிட்டவற்றை முதல்வர் ரங்கசாமி வழங்கி செய்தியாளர்கள் மத்தியில் பேசினார். அப்பொழுது மாணவர்களுக்கு வழங்கப்படும் மதிய உணவில் வெங்காயம், பூண்டு சேர்க்காமல் இருப்பதால் வித்தியாசமான சுவையாக உள்ளது என்றும் மாணவர்களும் நன்றாக இருக்கிறது என்று கூறியதாகவும், மின் கொள்முதல் அதிகரித்துள்ள நிலையில் பொதுமக்களை பாதிக்காத வகையில் தான் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது என்றும், இதனை மாநில அரசு மானியம் மூலம் குறைப்பதற்கு பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது என்றும் முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். முன்னதாக மாணவர்களுக்கு தயார் செய்யப்பட்ட மதிய உணவை அவர் உண்டு ஆய்வு மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அம்மா, அந்த சின்ன பிளேட்ல தம்பி கொஞ்சம் அம்மா, கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்க.
புதுச்சேரி மற்றும் அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil News Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.